அன்பு நிறைந்த மாணவர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். அன்பார்ந்த மாணவர்களே, தமிழ் மொழியும் இலக்கியமும் என்ற பாடத்தில் தரம் 9இல் அமைந்துள்ள மூன்றாவது அழகான ஒரு சின்னஞ்சிறு பூச்சி என்ற கதையை இன்று பார்க்க போகின்றோம். அன்பு நிறைந்த மாணவர்களே, தமிழ் இலக்கியத்தில் பல்வேறு வடிவங்கள் இருப்பது நீங்கள் அறிந்த விடயம். உதாரணமாக பாடல், செய்யுள் பகுதி, நாடகம், உரைநடை, கட்டுரை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வாறாக பல்வேறு இலக்கிய வடிவங்கள் காணப்படுகின்றன. அவற்றுள் சிறுகதை அல்லது கதை என்பது மிக முக்கியமான ஒரு இலக்கிய வடிவமாகும். தமிழ் இலக்கியம் தோன்றிய கதைகளுள் இன்று நாம் பார்க்க போகின்ற ஒரு சின்னஞ்சிறு பூச்சியின் கதை நல்ல படிப்பினையையும் விழுமியத்தையும் வாழ்க்கையில் கற்றுத் தருகின்றது. இச்சிறுகதை ஆசிரியருடைய பெயர் யோ பெனடிக் பாலன். இவர் கல்வித்துறையில் முதுமானி கலை பட்டம் பெற்று உளவியல் விரிவுரையாளராக கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் பணியாற்றியவர். தலைவிதியை பறித்தோர் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கும் இவரது ஒரு சின்னஞ்சிறு பூச்சி என்ற சிறுகதை பல்வேறு விடயங்களை எமக்கு கற்றுத்தருகின்றன. அன்பு நிறைந்த மாணவர்களே, இந்த சிறுகதையை அவதானமாக கவனமாக வாசியுங்கள். அவ்வாறு வாசிக்கும் போது ஒவ்வொரு பந்தியிலும் கூறப்படும் பிரதான கருத்துக்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு துணை கருத்துக்களையும் குறித்து வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறாக மௌனமாக வாசித்து, உரத்து வாசித்து, பொருளை உணர்ந்து கிரகித்துக் கொள்ளுங்கள். சிறுகதையின் மைய கருத்தாக வட்டத்துக்குள் இருந்து வெளியேற முயற்சி எடுக்கும் பூச்சியினுடைய இயக்கம் காட்டப்படுகின்றது. அதன் மூலம் எடுத்து காட்டப்படுகின்ற சவாலை எதிர்த்து போராடும் குணம் ஒரு படிப்பினையாக இங்கு சொல்லப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்த மாணவர்களே, இந்த சிறுகதையை பொறுத்த வரைக்கும் கதை சொல்லியாக பிரதான கதாபாத்திரமாக அப்பா, மகன், பூச்சி என்ற மூன்று கதாபாத்திரங்கள் பின்னி பிணைவதை நாம் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. இந்த கதையினுடைய பல்வேறு விழுமிய பண்புகள் ஆசிரியர் எமக்கு எம் மனதில் பதிய செய்து விடுகிறார். வாழ்க்கையின் சவால்களை எதிர்த்து போராடுபவர்கள்தான் வெற்றியாளர்கள், அவர்களே வெற்றி அடைகின்றார்கள் என்ற ஒரு கருத்தை ஆழமாக பதிவு செய்து விடுகின்றார். இந்த கதையிலே இடம்பெறுகின்ற அஃறிணை கதாபாத்திரமாகிய ஒரு சிறிய பூச்சி சம்பந்தமாக பேசுகின்றார்.
பப்பாளி விதை அளவு உடம்பு, அவ்வுடம்பு மட்டும் சிவப்பு நிறம், மற்ற உறுப்புகள் கருப்பு நிறம், குண்டூசியின் குண்டு பருமன் தலையும் கடைக்கண் இமை மயிரொத்த சின்னட்டி கால்களும் என்று அப்பூச்சி வர்ணிக்கப்படுகின்றது. இந்த சிறுகதையினுடைய மொழி நடையினை நாம் பார்ப்போமேயானால் எளிமையான மொழி நடையில் சிறு சிறு வாக்கியங்களாக அமைத்து யாவரும் விளங்கி வாசிக்கக்கூடிய அளவுக்கு ஆசிரியர் இக்கதையை சொல்லிச் செல்கின்றார். சாதாரணமாக வீட்டில் நடைபெறும் சம்பவத்தை விழுமிய பண்பாக கதையில் சொல்கின்றார். கதை சொல்லும் பாங்கு வாசகர்களை வாசிக்க தூண்டுகின்றது. வயிறு பீந்து சதை நிலத்தோடு ஒட்டி கொண்ட போதிலும் வெளியே வர முயற்சி எடுக்கும் பூச்சியினுடைய விதம் புலப்படுகின்ற அமைப்பானது ரசிக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. பிரதான கருத்தை புலப்படுத்த பல்வேறு துணை கருத்துக்களை சித்தரிக்கின்றார் ஆசிரியர். கடைசி வரை போராடி முயற்சி எடுக்கும் ஒரு சின்னஞ்சிறு பூச்சியினது வாழ்வை சித்தரித்து வெற்றி யாருக்கு என்று முடிவு மனிதனுக்கு அறிவுரை கூறும் விதமாக ஒரு பாடமாக அமைத்து காட்டுகின்றார். அதாவது அஃறிணை உயிர் மூலம் உயர்திணைக்கு அறிவுரை புகட்டுகின்ற பாடமாக இந்த சிறுகதை அமைகின்றது. அன்பார்ந்த மாணவர்களே, இந்த சிறுகதையை அழகாக வாசியுங்கள். இந்த கதையில் சொல்லப்படுகின்ற பல்வேறு விடயங்களை அறிந்து கொள்ளுங்கள். பாட புத்தகத்தில் இருக்கும் பயிற்சிகளை செய்து பாருங்கள். பின்வரும் சொற்களை கொண்டு வாக்கியம் அமையுங்கள். தீட்சண்யம், உதிரம், விராந்தை, முனைதல். பின்வரும் உரையாடல் யாரால் யாருக்கு எச்சந்தர்ப்பத்தில் கூறப்படுகின்றது என்பதை உங்கள் பயிற்சி கோப்பியில் எழுதிக் கொள்ளுங்கள். செத்துப்போ என்று கூறி அம்பினால் நசித்து அதை கொன்று விட்டான். ஏன் தம்பி அதை கொன்ற நீ? யாருக்கு வெற்றி? உனக்கா பூச்சிக்கா? உனக்கு எப்படி வெற்றி? இவ்வாறான பல்வேறு உரையாடல்கள் இக்கதையில் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றை நீங்கள் உங்கள் பயிற்சி கொப்பிகளில் எழுதி விடையை எழுதி கொள்ளலாம். நல்லது மாணவர்களே, இதனைத் தொடர்ந்து உங்களுக்கு பல்தேர்வு வினாக்கள், சரிபிழை கூறுதல், இடைவெளி நிரப்புதல், சுருக்கமாக விடை தருதல், பொருத்தமானவற்றுடன் இணைத்தல் போன்ற பல்வேறு வகையான வினாக்கள் உங்களுக்காக தொகுக்கப்பட்டு தரப்பட்டிருக்கின்றன. அந்த வினாக்களை செய்து விடைகளுக்கு ஆன புள்ளிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
பல்தேர்வு வினாக்களில் முதலாவது வினாவாக அமைந்திருப்பது ஒத்த சொல்லை இனங்கண்டு எழுதக்கூடிய ஒரு வினாவாகவும், இரண்டாவது வினா எதிர்கருத்து சொல்லை இனங்கண்டு எழுதக்கூடிய ஒரு வினாவாகவும் அமைந்திருக்கின்றது. மூன்றாவது வினா அடைமொழி சம்பந்தமான ஒரு வினாவாக அமைந்திருக்கின்றது. அடைமொழி என்று சொன்னால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த அடைமொழி இரண்டு வகைப்படும்: பேரடை, வினையடை. ஒரு பெயர் சொல்லை விசேடிக்க வருவது பேரடை என்றும், ஒரு வினைச்சொல்லை விசேடிக்க வருவது வினை அடை என்றும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த வகையில் இங்கு மூன்றாவது வினாவாக அமைவது ஒரு பேரடை வினாவாக இருக்கின்றது. எனவே வினாவை நன்றாக வாசித்து அதில் கையாளப்பட்டுள்ள பெயர் அடையை இனங்கண்டு எழுதுங்கள். பல்தேர்வு வினாக்களில் நான்காவதும் ஐந்தாவதும் வினாக்களாக அமைவது உவமை அணி பற்றிய வினாவாகும். அந்த வகையில் உவமை அணி என்றால் என்ன என்று நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். உவமை அணி என்பது ஒன்றை மற்றொன்றுடன் ஒப்பிட்டு கூறுதல், அல்லது ஒரு பொருளை இன்னும் ஒரு பொருளுடன் ஒப்பிட்டு கூறுதல், அல்லது ஒரு செயலை இன்னொரு செயலுடன் ஒப்பிட்டு கூறுதல் உவமை அணி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த உவமை அணி நான்கு கூறுகளை கொண்டது. உவமானம், உவமேயம், உவமை உருபு, பொதுத்தன்மை என நான்கு கூறுகளை கொண்டு அமைவது உவமை அணி என்று அழைக்கப்படுகின்றது. உதாரணமாக தாமரை போன்ற கை. இந்த தாமரை போன்ற என்ற கையில கையை ஒப்பிடுவதற்காக எடுத்துக்கொண்ட பொருள் தாமரை. அப்ப இந்த தாமரை என்பது உவமானம், உவமேயம் கை, உவமை உருபு போன்ற, பொதுத்தன்மை அழகு அல்லது மென்மை என்று நாங்கள் எடுத்து கொள்ளலாம். எனவே இந்த விளக்கங்களை வைத்துக்கொண்டு 4, 5 ஆகிய வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் இனங்கண்டு கொள்ளலாம். ஆறாவது வினாவாக அமைவது தீட்சண்யம் என்பதன் பொருள் பற்றி கேட்கப்பட்டிருக்கின்றது. இது பற்றிய விளக்கம் உங்களது பாடப்புத்தகத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் உங்களது ஆசிரியர்கள் இது பற்றிய விரிவான விளக்கங்களை உங்களுக்கு தந்திருப்பார்கள். எனவே அதனை அடிப்படையாக கொண்டு இந்த வினாக்குரிய விடையை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்து வினா இலக்கம் 7, 8 வினாக்களை பற்றி தான் இப்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் ஏழாவது வினாவாக அமைவது உங்களுக்கு அறிந்திருப்பீர்கள். தள்ளி தள்ளி என்பதன் பொருள் என்னென்று கேட்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு 4 வினாக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், அடுக்கடுக்கு தொடர், இணைமொழி என 4 விடைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த 4 விடைகளில் இந்த இரட்டை கிளவி பற்றி நீங்கள் ஏற்கனவே 8ஆம் தரத்தில் படித்திருப்பீர்கள். இரட்டை கிளவி என்பது ஒரு சொல் திரும்ப திரும்ப வந்து பொருள் தருவது, பிரித்தால் பொருள் தராது. அடுக்கு தொடர் என்பது ஒரு சொல் திரும்ப திரும்ப வந்து பொருள் தரும், ஆனால் அந்த அடுக்கு தொடரை பிரித்தால் பொருள் தரும். இணைமொழி என்பது ஒத்த கருத்துடையதாகவும் எதிர்கருத்துடையதாகவும் ஓசை நயங்கருதியும் அமைவதுதான் இணைமொழி என்று கூறப்படுகின்றது. அடுக்கு இடுக்கு தொடர் என்பது அடுக்கு தொடருடைய முதல் சொல் திரிவடைவது, விகாரப்படுவதுதான் அடுக்கடுக்கு தொடர். உதாரணமாக சிறிய சிறிய, பெரிய பெரிய. சிறிய என்கிறது சின்னஞ் சிறிய என்றும், பெரியங்கிறது பெண்ணம் பெரியங்கிறது. முதலாவது வார சிறியையும் முதலாவது வார பெரியையும் சின்னஞ்சிறு என்றும் பெண்ணம் பெரிய என்றும் திரிவடைவதுதான் அடுக்கடுக்கு தொடர் என்று அழைக்கப்படுகின்றது. எனவே இவற்றினை கருத்தில் கொண்டு இந்த வினாக்களுக்குரிய விடைகளை எழுதுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். ஆறாம் வேற்றுமை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். ஆறாம் வேற்றுமைக்குரிய உருபு அது என்று அழைக்கப்படுகின்றது. பழந்தமிழில் ஆது, ஆ என்ற உருபுகளும் ஆறாம் வேற்றுமைக்குரிய உருபுகளாக பயன்படுத்தப்பட்டிருந்தன. அந்த வகையில் பழந்தமிழில் ஆது, அது எனும் உருபுகள் ஒருமைக்கும் ஆ என்ற உருவு பன்மைக்கும் பயன்படுத்தப்பட்டிருந்தன. ஆறாம் வேற்றுமையை உடைமை வேற்றுமை என்றும் அழைப்பார்கள். ஆறாம் வேற்றுமைக்குரிய சொல்லுருவாக உடைய என்ற சொல்லுருவு பயன்படுத்தப்படுகின்றது. ஆறாம் வேற்றுமைக்குரிய பொருள் கிழமை பொருள் அல்லது உடைமை பொருள் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த கிழமை பொருள் இரண்டு வகைப்படும். ஒன்று தற்கிழமை, இரண்டு பிரிதின் கிழமை. தற்கிழமை என்றால் ஒன்றில் இருந்து பிரிக்க முடியாதது தற்கிழமை என்று அழைக்கப்படுகின்றது. உதாரணமாக இராமனது கருமை, பசுவினது வெண்மை. பிரிதின் கிழமை என்று சொன்னால் ஒன்றிலிருந்து பிரிக்க கூடியது. உதாரணமாக மாலாவினது புத்தகம், ரவியினது பேனா. இந்த ஆறாம் வேற்றுமைக்குரிய இந்த விளக்கங்களை வைத்து கொண்டு ஆறாம் வேற்றுமைகளுக்குரிய வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆறாம் வேற்றுமை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். ஆறாம் வேற்றுமைக்குரிய உருவு அது என்று அழைக்கப்படுகின்றது. பழந்தமிழில் ஆது, ஆ என்ற உருபுகளும் ஆறாம் வேற்றுமைக்குரிய உருபுகளாக பயன்படுத்தப்பட்டிருந்தன. அந்த வகையில் பழந்தமிழில் ஆது, அது எனும் உருபுகள் ஒருமைக்கும் ஆ என்ற உருவு பன்மைக்கும் பயன்படுத்தப்பட்டிருந்தன. ஆறாம் வேற்றுமையை உடைமை வேற்றுமை என்றும் அழைப்பார்கள். ஆறாம் வேற்றுமைக்குரிய சொல்லுருவாக உடைய என்ற சொல்லுருவு பயன்படுத்தப்படுகின்றது.
ஆறாம் வேற்றுமைக்குரிய பொருள் கிழமை பொருள் அல்லது உடைமை பொருள் என்றும் அழைக்கப்படுகின்றது.
பொருள் படுகின்றது.
இந்த கிழமை பொருள் இரண்டு வகைப்படும். ஒன்று தற்கிழமை, இரண்டு பிரிதின் கிழமை.
ஒன்று கிழமை, இரண்டு கிழமை என்றால்
தற்கிழமை என்றால் ஒன்றில் இருந்து பிரிக்க முடியாதது தற்கிழமை என்று அழைக்கப்படுகின்றது. உதாரணமாக இராமனது கருமை, பசுவினது வெண்மை.
உதாரணமாக கருமை, வெண்மை.
பிரிதின் கிழமை என்று சொன்னால் ஒன்றிலிருந்து பிரிக்க கூடியது.
கூடியது.
உதாரணமாக மாலாவினது புத்தகம், ரவியினது பேனா.
புத்தகம், பேனா.
இந்த ஆறாம் வேற்றுமைக்குரிய இந்த விளக்கங்களை வைத்து கொண்டு ஆறாம் வேற்றுமைகளுக்குரிய வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
கொள்ளலாம்.
அடுத்து இடம்பெறும் வினா பகுதி பொருத்தமானவற்றுடன் இணைக்குக என்ற பகுதி இங்கு காணப்படுகின்றன. அந்த வகையில் உங்களுக்கு இந்த பொருத்தமானவற்றுடன் இணைக்குக என்ற பகுதியில் 5 வினாக்களும் அதற்கான விடைகளும் தரப்பட்டிருக்கின்றன. இந்த வினாக்கள் பல பொருள் குறித்த ஒரு சொல் என்ற பகுதிக்குள் வரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த பொருத்தமானவற்றுடன் இணைக்குக என்ற பகுதியில் 5 சொற்கள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. ஒன்று உரம், சிலை, ஆறு, வெள்ளி, மறை என்று 5 சொற்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த 5 சொற்களுக்குமான பொருளை நீங்கள் இனங்கண்டு அதனை பொருத்தமான வகையில் இணைத்து அதற்கான புள்ளிகளை பெறக்கூடிய வகையில் அமைந்திருக்கும். பல பொருள் குறித்த ஒரு சொல் ஏற்கனவே உங்களுக்கு அது பற்றிய நிறைய விளக்கங்கள் உங்கள் பாட புத்தகத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதனை அடிப்படையாக கொண்டு உங்கள் பயிற்சி புத்தகத்தில் இருக்கும் இந்த உரம், சிலை, ஆறு, வெள்ளி, மறை என்ற சொற்களுக்குரிய விடைகளை நீங்கள் சரியான முறையில் கண்டறிந்து உங்களுக்கான புள்ளிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்து இடம்பெறும் வினாப்பகுதி சுருக்கமான விடை தருக. இப்பகுதியில் 1 தொடக்கம் 6 வரைக்குமான வினாக்கள் ஒரு சின்னஞ்சிறு பூச்சி என்ற சிறுகதையிலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்களாக காணப்படுகின்றன. அந்த வகையில் இங்கு முதலாவது வினா யாரால் யாருக்கு என்ற பகுதியாகவும், இரண்டாவது வினா பேச்சு மொழியில் உள்ள சொற்களை எழுத்து வழக்குக்கு மாற்றக்கூடிய வினாவாகவும், ஏனைய 4 வினாக்கள் பூச்சி பற்றியும் அப்பாவின் கூற்றுகள் பற்றியும் இங்கு மிக சிறப்பாக வினாக்கள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த வினாக்களை நீங்கள் சரியான முறையில் வாசித்து கிரகித்து அதற்கான விடைகளை எழுதிக் கொள்ளலாம். இந்த வினாக்களுக்குரிய விடைகள் ஒரு சின்னஞ்சிறு பூச்சி என்ற சிறுகதை பகுதிக்குள் தான் இருக்கின்றது. எனவே சிறுகதையை அழகாக வாசித்து இந்த வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் எழுதிக் கொள்ளலாம்.
ஆறாம் வேற்றுமை பற்றி இப்பொழுது பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆறாம் வேற்றுமைக்குரிய உருவு அது என்று அழைக்கப்படுகின்றது.
உருவு வருகின்றது.
பழந்தமிழில் ஆது, ஆ என்ற உருவுகளும் ஆறாம் வேற்றுமைக்குரிய உருவுகளாக பயன்படுத்தப்பட்டிருந்தன.
தமிழில் ஆது என்ற உருவுகளும் இருந்தன.
அந்த வகையில் பழந்தமிழில் ஆது, அது எனும் உருவுகள் ஒருமைக்கும் ஆ என்ற உருவு பன்மைக்கும் பயன்படுத்தப்பட்டிருந்தன.
வகையில் தமிழில் உருவுகள் பட்டிருந்தன.
ஆறாம் வேற்றுமையை உடைமை வேற்றுமை என்றும் அழைப்பார்கள்.
அழைப்பார்கள்.
ஆறாம் வேற்றுமைக்குரிய சொல்லுருவாக உடைய என்ற சொல்லுருவு பயன்படுத்தப்படுகின்றது.
படுகின்றது.
ஆறாம் வேற்றுமைக்குரிய பொருள் கிழமை பொருள் அல்லது உடைமை பொருள் என்றும் அழைக்கப்படுகின்றது.
பொருள் படுகின்றது.
இந்த கிழமை பொருள் இரண்டு வகைப்படும். ஒன்று தற்கிழமை, இரண்டு பிரிதின் கிழமை.
ஒன்று கிழமை, இரண்டு கிழமை என்றால்
தற்கிழமை என்றால் ஒன்றில் இருந்து பிரிக்க முடியாதது தற்கிழமை என்று அழைக்கப்படுகின்றது. உதாரணமாக இராமனது கருமை, பசுவினது வெண்மை.
உதாரணமாக கருமை, வெண்மை.
பிரிதின் கிழமை என்று சொன்னால் ஒன்றிலிருந்து பிரிக்க கூடியது.
கூடியது.
உதாரணமாக மாலாவினது புத்தகம், ரவியினது பேனா.
புத்தகம், பேனா.
இந்த ஆறாம் வேற்றுமைக்குரிய இந்த விளக்கங்களை வைத்து கொண்டு ஆறாம் வேற்றுமைகளுக்குரிய வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
கொள்ளலாம்.
அடுத்து இடம்பெறும் வினா பகுதி இடைவெளி நிரப்புக.
பகுதி நிரப்புக.
இந்த இடைவெளி நிரப்புக என்ற பகுதியில் உங்களுக்கு 5 வினாக்கள் வழங்கப்படுகின்றன. இந்த 5 வினாக்களும் ஒரு சின்னஞ்சிறு பூச்சி என்ற பாட பகுதியில் இருந்துதான் எடுக்கப்பட்டிருக்கின்றது.
நாட்களும் பூச்சி என்ற பாட பகுதி இருக்கின்றது.
எனவே இந்த 5 வினாக்களையும் சரியான முறையில் வாசித்து கிரகித்து அதற்கான விடைகளை நீங்கள் தெரிந்து எழுதி கொள்ளலாம்.
எனவே கொள்ளலாம்.
அந்த வினாக்களை ஒரு முறை உங்களுக்கு நான் வாசித்து காட்டுகின்றேன். வெளியில் தான் அப்பா அந்த கீறு போகும், செத்துப்போ என்று கூறி கீறு நசித்து அதை கொன்றுவிட்டான்.
போகும் போ கொண்டு விட்டான்.
எனது மகன் அப்பூச்சியை விட கீறு பெரிய உருவம்.
எனது மகன் விட உருவம் மகனே, அது முடியாது.
இல்லை மகனே, உன்னால் அதை கீறு முடியாது. அப்பூச்சியின் உடம்பு மட்டும் கீறு நிறம், மற்ற உறுப்புகள் கீறு நிறம் என்று 5 வினாக்கள் இங்கு வழங்கப்பட்டிருக்கின்றன.
மட்டும் நிறம், உறுப்புகள் நிறம் இருக்கின்றன.
அந்த 5 வினாக்களுக்குமான விடைகளை நீங்கள் பாடப்புத்தகத்தினை அடிப்படையாக கொண்டு எழுதி உங்களது புள்ளிகளை அதிகரித்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள்.
இதுவரை நாம் ஒரு சின்னஞ்சிறு பூச்சி என்ற சிறுகதை பற்றி பார்த்தோம். அந்த சிறுகதை பற்றிய சிறு விளக்கத்தோடு ஆரம்பித்து அதனைத் தொடர்ந்து பல்தேர்வு வினாக்கள், சரிபிழை கூறுதல், இடைவெளி நிரப்புதல், பொருத்தமானவற்றுடன் இணைத்தல், சுருக்கமாக விடை கூறுதல் போன்ற வினா அமைப்புகள் பற்றி பார்த்தோம். அந்த வினாக்கள் பற்றிய விளக்கங்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் இந்த வினாக்களை நீங்கள் செய்து உங்களது புள்ளிகளையும் அறிந்திருப்பீர்கள் என நம்புகின்றேன். எனவே இந்த காலகட்டத்திற்கு பொருத்தமான வகையில் இந்த வினாக்கள் தயாரிக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் நீங்கள் பல பிரயோசனங்களை அடைந்திருப்பீர்கள் என நம்புகின்றேன். எனவே முயற்சி திருவினையாக்கும் என்ற அடிப்படையில் இந்த வினாக்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்து இந்த பாடங்களை மீண்டும் மீண்டும் கற்று இந்த இடர்பாடுகளிலிருந்து நீங்கள் வெளியில் வருவதற்காகத்தான் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே இதனை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் நீங்கள் அனைவரும் நல்ல சிறந்த பெறுபேறுகளை பெற வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.